நேற்று ஒரு நிகழ்ச்சியில ஐயா புரட்சி தமிழன் முன்னாள் அமைதிப்பட அமாவாசை அவர்கள், இந்நாள் கட்டப்பா திரு சத்யராஜ் அவர்கள் தமிழ் தேசியவாதிகளை சீன்ற மாரி நேற்று ஒரு காணொலியில பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவாக பேச போகிறோம். தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுவாக இப்ப தமிழ்நாட்டுல அந்த பெருங்கட்சிகள்லாம் நடிகை நடிகர்களை கூப்பிட்டு விழா நடத்துறது அவங்களுடைய இயல்பு. அப்போ ஒரு நடிகர் வந்து பேசினா அவங்களுடைய கருத்துலாம் மக்களிடையே வெகுவாக போய் சேரணும் அவங்களுக்கு ஒரு நினப்பு. இதே போல எல்லா கட்சிக்காரங்களும் பண்ணாங்க, திமுக, அண்ணா திமுக, BJP. அதே தான் இப்போ விடுதலை சிறுத்தைகளும் நேற்று பண்ணாங்க. பொதுவாகவே ஒரு நிகழ்ச்சி போனா அவங்கள்ட்ட வாங்கின காசுக்கு கொஞ்சம் கூவிதான் ஆகணும். அதே தான் நேற்று திரு சத்யராஜ் அவர்களும் செஞ்சிருக்காரு.
இவரை ஏன் நம்ம வாழும் அம்பேத்கர்னு சொல்லக்கூடாது?
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உறக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. நீ ஊமையா இருக்கும் வரை இந்த உலகம் செவிடாய்தான் இருக்கும். நீ எப்போது பேச தொடங்குகிறாயோ அப்போதுதான் இந்த உலகம் காது கொடுத்து கேட்க தொடங்கும். நேற்று அவர் பேசும்போது அண்ணன் திருமா அவர்கள் பேசுவதுதான் தமிழ் தேசியங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இப்ப இதை கேட்கும்போது நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா அது தமிழ் தேசியம் 2 சீட்டு கட்சி அடமானம் வைக்கிறது தான் தமிழ் தேசியமா, இல்ல வாங்குற 2 சீட்டுக்கு திமுக முட்டு கொடுத்து விட்டு பேசுறதுதான் தமிழ் தேசியமா, அண்ணா அறிவாலயத்துல போய் அடிமையா கிடக்கிறது தான் தமிழ் தேசியமா, இப்ப இதை தான் தமிழ் தேசியம் சத்யராஜ் நினைச்சிட்டு நமக்கு போதிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள வரும்ல. ஏன்னா சத்யராஜ் பேசுற விடயத்தை கேட்கும் போது நமக்கே அந்த அளவுக்கு ஷாக்கா இருக்கும், அண்ணன் திருமா அவர்களுக்கும் ஷாக்கா தான் இருக்கும். நம்ம தமிழ் தேசியம் பேசுறோமா? நம்ம ஒரு காலத்துல பேசணும், இன்னைக்கெல்லாம் அதில் போய் மறந்துட்டோமே நம்ம. ஆனா இவர் என்ன புதுசா ஏதோ சொல்றாருன்னு அவருக்கே கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். ஏன்னா நமக்கே கன்ஃபியூஸ் ஆச்சு, என்னடா அது சத்யராஜ் சம்பந்தம் சம்பந்தாம ஏதோ பேசிட்டு இருக்காரு. ஆனா நேற்று வாங்கின காசுக்கு மேல குவியிருக்காரு சத்யராஜ் அவர்கள். அதுக்கப்புறம் ஒண்ணு பேசினாரு, அதை கேட்கறப்பதான் நம்ம காதெல்லாம் ஈத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா இந்த பெரியார் பேசுற ஜாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியமா?
ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம்.
நம்ம பெரியாரை பத்தி படிச்சதெல்லாம் வேற மாதிரி இருக்கு, இவங்க பேசுறது ஒரு மாதிரி இருக்குன்னு நமக்கு தோணும். ஏன்னா எனக்கு தோணுச்சு. இவங்க ஆனா ஒண்ணு ஒண்ணு கட்டமைப்பாங்க. பெரியார் ஜாதி ஒழிப்பு பேசினார். என்ன ஜாதி ஒழிப்பு பேசினார்? ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேருக்கு பின்னாடி போட்டாரு, அது ஜாதி ஒழிப்புல வருது. Notice the point. அப்புறம் பெண்ணிய உரிமையை பேசுவார்கள். தன்னுடைய கடைசி காலத்துல நான் சேர்த்து வச்ச சொத்துக்கெல்லாம் ஒரு வாரிசு தேடுறதுக்கு தன்னுடைய வளர்ப்பு மகளே கல்யாணம் செஞ்சதுதான் பெண்ணிய உரிமை. Notice the point. அடுத்ததாவது முற்போக்கு சிந்தனை. என்னுடைய பனைமரத்துல கல் இருக்கக்கூடாதுன்னு என்னோட சொந்த பனைமரத்தை பூரா நான் வெட்டி சாய்ச்சேன், அதுதான் முற்போக்கு சிந்தனை. Notice the point. அடுத்து கடவுள் மறுப்பு. கடவுள் இல்லைன்னே சொல்லுவோம், கடவுளுக்கு சிலை வச்சா திட்டுறது. தன்னுடைய கடைசி காலத்துல தனக்கே சிலை வச்சவர் தான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர்.
Notice the point. இது கடவுள் மறுப்பு. நம்ம நம்பணும். திரு சத்யராஜ் அவர்கள் இது எல்லாத்தையும் தான் தமிழ் தேசியங்கிறாரா? அப்படின்னா நாங்க பேசுறது சத்தியமா தமிழ் தேசியம் கிடையாது. இது வரைக்கும் நாங்க அப்படி ஒரு தமிழ் தேசியத்தை பேசியதும் இல்லை, இதுக்கப்புறம் பேச போறதும் கிடையாது. இன்றைய சூழ்நிலைக்கு தமிழ் தேசியமும் நாம் தமிழரும் வளர்ந்து போயிடுச்சு. இப்ப இந்த வளர்ச்சியை தடுக்கணுங்கிறதுக்காக இவர்கள் எல்லாம் ஒரு புதிய கட்டமைப்பு பண்றாங்க. இப்போ வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசியவாதியாக ப்ரொஜெக்ட் பண்றது, அண்ணன் திருமா அவர்களை தமிழ் தேசியவாதியாக ப்ரொஜெக்ட் பண்றது, ஏன்னா நாம் தமிழருக்கு எதிராக இவங்க எல்லாமே கோபாலபுரத்துல கட்சி அடமானம் வச்சுட்டாங்க. 2 சீட்டு முட்டி போட்டு மண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்களெல்லாம் தமிழ் தேசியவாதியாக மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்கிறாங்களாம் நாம் தமிழருடைய வளர்ச்சியை தடுக்க. TamilNadu ல வாழக்கூடிய ஒவ்வொரு பச்சை தமிழனுக்கும் தெரியும், சரியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒருத்தன் தமிழ் தேசியம் பேசுறான்னா அது என் அண்ணன் Seeman மட்டும்தான். அதை யாராலையும் இங்க மறுத்து பேச முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவர்கள் வந்து நாம் தமிழருக்கு எதிராக இவர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. திரு சத்யராஜ் அவர்களே, ஜாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியங்கிற நீங்க சொல்றீங்க, பெரியார் தான் அதிகம் பேசினாருன்னு சொல்றீங்க. அப்படி ஜாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம்னா இருக்கிற ஜாதி கட்சியெல்லாம் ஒழிச்சு காட்டுங்க. அதை உங்களால ஒழிக்க முடியுமா? எவனோ காசு கொடுத்துட்டான் எதையோ பேசணுங்கிறதுக்காக வந்து மேடை ஏறி பேசுறீங்க. ஆனா நடிகர்கள் எல்லாம் ஒரு நாளும் உண்மையை பேச மாட்டார்கள்ங்கிறதுக்கு சத்யராஜ் தான் ஒரு உதாரணம். தான் பேசுவது பச்சை பொய்ன்னு தெரிஞ்சு சத்யராஜ் பேசுறாரு. நீங்க கூவுங்க, வாங்கின காசு என்ன வேணாலும் கூவுங்க. இந்த திராவிடம் போற எலும்பு துண்டை கவுற நீங்க எல்லாம் தமிழ் தேசியத்தையும் எங்களுடைய தேசிய தலைவர் ஐயா பிரபாகரன் அவர்களை பத்தி நீங்க எல்லாம் பேசாதீங்க. அவரை பத்தி பேசுறதுக்கு துளி கூட உங்களுக்கு எல்லாம் அருகதை கிடையாது. திராவிட எச்ச சோத்தை தின்னுட்டு நீங்க வந்து எதுக்கு தமிழ் தேசியம் பேசுறீங்க? எதுக்கு உங்களுக்கு இந்த மானங்கட்ட பழப்பலாம்? இன்னும் தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 10 மாதம் இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்தோடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு இவர்கள் ஏதாவது கூவி கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் பொய் பேசுறோம் தெரிஞ்சு பொய் பேசிக்கிட்டு தான் இருப்பார்கள். நம்ம உண்மையை பேசுவோம், அதை உறக்க பேசுவோம். புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நீதான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.